பாகிஸ்தானில் வணிக வளாகம் ஒன்றில் திறக்கப்பட்ட 30 நிமிடங்களுக்குள் அதில் இருந்த துணிகள் மற்றும் பொருட்களை மொத்தமாக கொள்ளையடிக்கப்பட்ட நிகழ்வு அரங்கேறியுள்ளது. பாகிஸ்தானில் உள்ள கராச்சி நகரில் டிராம் பஜார் என்றழைக்கப்படும் வணிக வளாகம் திறப்புக்கு பெரிய அளவில் விளம்பரம் செய்யப்பட்டது. தொடக்க விழா சலுகையாக மலிவான விலையில் பொருட்கள் வழங்கப்படும் என்று விளம்பரம் செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் வணிக வளாகம் திறப்பு விழாவில் ஆயிரக்கணக்கானோர் திரண்டனர். கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் பெரிய கம்புகளால் கூட்டத்தை கலைக்க முயன்றனர். அப்போதும் கூட்டம் கலையாததால் ஊழியர்கள் வணிக வளாகத்தின் கதவை அடைத்தனர். ஆனால் கண்ணாடி கதவுகளை உடைத்துக் கொண்டு உள்ளே நுழைந்த மக்கள் அங்கிருந்த துணிகள், பொருட்கள் உட்பட அனைத்தையும் திருடிச் சென்றனர். மதியம் 3 மணிக்கு வணிக வளாகம் திறக்கப்பட்ட நிலையில் 3:30 மணிக்குள், அதாவது அரை மணி நேரத்தில் பொருட்கள் அனைத்தையும் முற்றிலுமாக அள்ளிச் சென்றுவிட்டனர். மக்கள் பொருட்களை எடுத்துச் செல்லும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.